தங்க பிள்ளை சிரிக்குதுடா, சிரிக்குதுடி தங்கம். இப்போதான் அழகிக்கு கொஞ்சம் கோவப்படக்கூடாது. No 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 no. கொஞ்சம் பழைய ஃபேஸ் வருது அழகிக்கு இப்போ தான். இன்னைக்கு வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கவோ இன்னைக்கு அழகி வெளியில் போகல, இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறா. இப்படியே 2 நாளைக்கு மழை பெஞ்சிச்சுன்னா பழையபடி வீட்டுக்குள்ளேயே இருக்க ஆரம்பிச்சிருவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் பொறுத்திருந்து. பாப்பாவுக்கு நல்லது தான் செஞ்சுருக்கேன், ஓகேவா? கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. ரிலாக்ஸாக ஜாலியாக எப்பவும் போல் சந்தோஷமாக இருக்கணும், சரியாம்மா? ஆ அழகி பொண்ணு, ஆ ஹாப்பியாக இருக்கணும். உன்னை கஷ்டப்படுத்தலை நாங்கள், ஓகேவா? ஆ உனக்கு நல்லது தான் செஞ்சுருக்கோம், ஓகேவாடி? ஆ அத்தை மேலே கோவப்படக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். அத்தை கூட விளையாண்டுட்டு அத்தை சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுட்டு சமத்து பிள்ளையாக இருக்கணும், சரியா? ஆ ஓகேடா தங்கம். அழகி இங்கே குலைச்சிட்ருக்கா. இப்போ கூப்பிட்டா இன்றைக்கி வந்துடுவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன செய்கிறான்னு. அழகி விடியா, கேட் சாத்து போகிறேன், வரியா அழகி? ஒடிய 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 தங்கம், ஒடிய தங்கம், ஒடிய தங்கம். வெரி குட் தங்கம். ஓடுங்க ஓடுங்க, உள்ளே ஓடுங்க. வாங்க வாங்க, போதும். என்னடா? ஆ என்ன? ஆ விளையாடணுமா அப்படி? ஆ 4 நாளாக கூப்பிட்டா என்னன்னு கேட்காம வெளியிலேயே உட்காந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்துட்டு இன்றைக்கி இப்போ தான் வந்து இந்த புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு கிடக்கு, எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தால் இப்போ வந்து பாருங்கள், படுத்துக்கிட்டு பிள்ளை விளையாட கூப்பிடுறா என்ன. ம் விளையாட கூப்பிடுறா. ஆ தங்கப்பிள்ளை விளையாட கூப்பிடுதுடா, தங்கப்பிள்ளை விளையாட கூப்பிடுதுடா, என் செல்ல பிள்ளை. ஆ தங்கமே, ஆ தங்கமாடி நீ, ம் என் பட்டோடி நீ. சரிடி சரிடி தங்கம். அழகி என்ன விளையாட்டுது? ம் ஏப்பா, ம் இன்னைக்கு மழை பெய்யவுமா இல்லை ஜாலி மூடுக்கு வந்துட்டியா நீ? ஆ ஆ என்னடா? ஆ என்னடா தங்கம்? ம் என்னடா தங்கம், ஜாலி மூடுக்கு வந்துட்டீங்களா? ம் அப்பா இப்போ தான் முகம் கொஞ்சம் சிரிக்குது. ஆ அப்படி பிடிச்சி வச்சுக்கணுமா கையை வாயில? அப்படி வச்சுக்கணுமாடா? அப்படி விளையாடணுமாடா? ஆ சரி சரி சரி. இப்படி அழகி வந்து படுத்திருக்கிறத பார்க்கும்போது மனசு கொஞ்சம் நிறைவாக இருக்குங்க. கொஞ்சம் நார்மலுக்கு வந்துட்டா அப்படின்னு நினைக்கிறேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் நல்லாயிட்டா அப்படின்னா அப்பாடா அப்படிங்கிற ஒரு நிம்மதியோடு இருக்க முடியும். என்ன அழகி, இப்படியே கண்டினியூ பண்ணடி தங்கம், கோவப்படாதீங்க தங்கம். ஓகே ஓகேவாடா? ஓகேவா? கை கொடுத்துட்டா, கை கொடுத்துட்டாடா, கை கொடுங்க. தூக்கல நானு. ஐயோ நிமிழன் தூக்கல நானு.
எனக்கு வந்து ஒரு ஆடியோ கான்ஃபரன்ஸில் கான்ஃபரன்ஸ்.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா. அங்க கிட்ட போறீங்களே.
இந்த, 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 இந்த.
கோவப்பட்டு வந்துட போறா.
இந்த, இந்த, இந்த. இந்தப்பா.
அங்க பாரு. சரி, சரி, சரி. சரி, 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 சரி. நான் தூக்கலப்பா, நான் தூக்கலப்பா. ம், சரி.
யார்கிட்ட கொடுக்கணும்?
சரி, சரி, சரி.
அம்மாட்ட.
சரி.
அம்மா.